இன்றைய திருமந்திரம் அறிமுகம். திருமந்திரம் என்பது திருமூலரால் எழுதப்பட்ட ஒரு தமிழ் சைவ சமய படைப்பாகும். இது 9 தந்திரங்களை இயல்கள் கொண்டது. 3000 பாடல்கள் உடையது. சராசரியாக ஒவ்வொரு பாடலும் 4 வரிகளாகவும் ஒவ்வொரு வரியும் 4 சொற்களை கொண்டதாகவும் மொத்தம் 1,92,000 சொற்களை கொண்டது. திருமந்திரம் எடுத்துக்கொண்ட பொருளை எளிய சொற்களால் அனைவருக்கும் புரியும்படி திருக்குறளைப் போல் சுருக்கமாகவும் தெளிவாகவும் கூறுகிறது. வேதம், ஆகமம் ஆகிய இரண்டிற்கும் திருமந்திரம் விளக்கம் தருகிறது. இது சைவ ஆகமம் என்றும் போற்றப்படுகிறது. திருமந்திரம் சைவ திருமுறைகள் 12னுள் 10வது திருமுறையாக பெரியோர்களால் வைக்கப்பட்டுள்ளது. தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என சான்றோர் கூறுவர். மேலும் சிவமே அன்பு, அன்பே சிவம் என கூறும் திருமந்திரமே சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாக கருதப்படுகிறது. திருமூலர் திருமந்திரத்தில் 3 அதிமுக்கியமான வாக்கியங்களை இன்றளவும் நாம் பயன்படுத்தும் விதமாக அருளியுள்ளார். அவையாவன: 1. ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். 2. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். 3. அன்பே சிவம். இவரது திருநூலுக்கு தமிழ் 3000 என்ற பெயரே முதலில் இருந்தது. அந்த நூலில் மிக நிரம்பிய மந்திரங்களும் சில தந்திரங்களும் நம் மனித ஸ்தூல சரீரத்துக்கு தேவையான எல்லாவற்றையும் விளக்கியுள்ளதார் பின்னர் அந்த நூல் திருமூலர் திருமந்திரம் என்று வழங்கப்பட்டது. பாடல் 1. கடவுள் வாழ்த்து. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்குணர்ந்தான் 5 வென்றனன் 6 விரிந்தனன் ஏழும்பர சென்றனன் தான் இருந்தான் உணர்ந்து 8. விளக்கம்: இறைவன் ஒருவனே, அவனைத் தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களும் அண்ட சராசரங்களும் அதிலுள்ள அனைத்தும் இறைவன் ஒருவனாகவே இருக்கின்றான். ஒன்றாக இருக்கும் இறைவனின் அருளானது இரண்டாக இருக்கின்றது. அசையா சக்தியான இறைவனின் அருள் அவனிடமிருந்து அசையும் சக்தியாக வெளிப்படுகிறது. அதாவது எப்படி கசப்பான மருந்தும் இனிப்பான மருந்தும் நோயை குணப்படுத்துகிறதோ அதுபோலவே இன்பம் துன்பம் ஆகிய இரண்டும் இறைவனின் அருளாகும். இரண்டாக இருக்கும் இறைவனே பிரம்மன், விஷ்ணு, சிவன் ஆகிய 3 தெய்வங்களாகவும் நின்று படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 விதமான தொழில்களையும் புரிகின்றான். மூன்றாய் நின்ற இறைவனே உயிர்கள் தன்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற மாபெரும் கருணையில் ரிக், யஜுர், சாம, அதர்வன ஆகிய 4 விதமான வேதங்களாகவும் நிற்கின்றான்.
நான்கு வேதங்களாக இருக்கும் இறைவனே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களாகவும் இருக்கின்றான். அதாவது தெய்வம் அருளும் ஐந்து வகை தொழில்களாகிய படைத்தல், காத்தல், மாயையால் மறைத்தல், அருளல், மாயையை அழித்தல் ஆகிய ஐந்தின் தலைவன் அவன் ஒருவனே. ஐம்பூதங்களாக இருக்கும் இறைவனே உயிர்களின் உடலில் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தம், ஆக்ஞை ஆகிய ஆறு சக்கரங்களாக விரிந்து இருக்கின்றான். ஆறு சக்கரங்களாக விரிந்திருக்கும் இறைவனே மூலாதாரத்தில் குண்டலினி சக்தியாக இருந்து யோகங்கள் புரிவதன் மூலம் ஆறு சக்கரங்களுக்கும் மேலேறி ஏழாவது சகசர ரத தலத்திற்கு சென்று அதையும் தாண்டி பரவெளியில் உறைந்திருக்கின்றான். ஏழு சக்கரங்களிலும் உறைந்திருக்கும் இறைவனை தனக்குள்ளே உணர்ந்து உயிர்கள் அவனை எட்டுதலே முக்தியாகும்.